Hello families, welcome to my channel. Today Saturday. இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, எங்களுடைய ஸ்கூலில் இன்றைக்கி பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் வந்து நடந்தது. அதனால தான் இந்த போர்ட் டெக்கரேஷன்லாம். இந்த போர்ட் டெக்கரேஷன் வந்து நானே பண்ணேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. என்னுடைய ஸ்கூலில் வந்து, அதாவது இந்த கிளாஸில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூச்செடி, அதாவது அலங்கார தாவரங்கள்லாம் எங்களுடைய பிள்ளைங்க வந்து வளர்த்து வச்சுருப்பாங்க. அதாவது கிளாஸ் ரூமில் வந்து இந்த மாதிரி செடியெல்லாம் வளர்க்குறதுக்கு வந்து அலோடு இல்லை போல். ஆனால் இந்த பசங்க வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, கீழே இருந்து செடியெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டு எங்களுடைய கிளாஸ் ரூமில் வந்து நாங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் இந்த சாமி ஃபோட்டோலாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த இயற்கை காட்சியை வந்து பார்க்கும்பொழுது நம்மளுக்கே ஒரு பிளஸ்ஸிங்காக வந்து ஃபீல் ஆகும். நமக்கு வந்து யாரோ ப்ளஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இயற்கை காட்சிகளெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து தோணும். ஆனால் அந்த இயற்கை வந்து நம்ம பக்கத்திலே இருக்கும்பொழுது இன்னும் வந்து நம்ம மகிழ்ச்சியாக வந்து ஃபீல் பண்ணுவோம். எங்களுடைய கிளாஸில் வந்து 8 பேர் இருப்பாங்க. அந்த பிள்ளைங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கீழே வந்து பெரிய பெரிய செடிங்களாம் இருக்கும். அதில் இருந்து குட்டி குட்டி செடியாக வந்து பறிச்சுட்டு வந்துட்டு, இது வந்து ஸ்வீட் பாக்ஸு, அதுக்கப்புறம் மற்ற பாக்ஸு, அதாவது இந்த குழம்பு பாக்ஸு, அந்த மாதிரிலாம் வீட்டில் இருந்து கொண்டு வந்து அந்த பாக்ஸில் வந்து கீழே இருக்கக்கூடிய, அதாவது கிளாஸ் ரூம் வந்து மாடியில் இருக்குது, கீழே இருக்கக்கூடிய அந்த மணல் எல்லாமே கவரில் கட்டி மேலே கொண்டு வந்து அந்த பாக்ஸில் ஃபில் பண்ணி அதில் வந்து இந்த குட்டி குட்டி செடி எல்லாமே ஃபில் பண்ணி அவங்க என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. கடைசியில் வந்து இன்றைக்கி 2 டேஸாக லீவ் விட்டுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி பார்க்கும்பொழுது அழகழகாக அந்த செடி வந்து க்ரோத் ஆகிருக்கு. அதை பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம வந்து பிள்ளைங்களை திட்டிகிட்ருப்போம், ஏன்டா இந்த மாதிரியெல்லாம் அட்டகாசம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுடைய திங்கிங்க்கு வந்து பவர் இருக்குது. இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் இல்லைங்களா, அதனால் பிள்ளைங்களுக்கு சாக்லேட்லாம் கொடுக்கலாம், ஃபஸ்ட் ரேங்க் வந்தவங்களுக்கு சாக்லேட்லாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு சாக்லேட்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். இதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ்க்காக எல்லாரையும் வரவேற்பதற்காக ஃப்ளவர்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து இந்த கொத்து கொத்தான பூக்கள், நெக்ஸ்ட்டு இந்த கற்கண்டு, அதுக்கப்புறம் குங்குமம், அப்புறம் இந்த சந்தனம், கற்கண்டு, இது எல்லாமே வச்சுருந்தோம். யாருக்கு கற்கண்டு பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு எங்கேயாவது ஃபங்க்ஷன்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு திருமண விழாவிலையோ எங்கேயாவது இந்த மாதிரி வரவேற்புக்கு வந்து முன்னாடி வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன் திங்ஸ், அதாவது சந்தனம், அதுக்கப்புறம் குங்குமம், அப்புறம் கல்கண்டு, இந்த பன்னீர்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அது எதுக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா. நெக்ஸ்ட்டு வந்து இந்த இட்லி பூ வந்து எங்களுடைய ஸ்கூலில் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது இப்போ ஸ்கூலு, அதுக்கப்புறமேட்டுக்கு ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இந்த இட்லி பூ, அப்புறம் மற்ற கலர்ஃபுல்லான பூக்கள்லாம் வந்து வளர்த்து வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். அது வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு தென்படும். அதாவது இந்த பூ வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்பவுமே பிடிக்கும். நான் நல்லா ரசித்து பார்ப்பேன் இந்த பூக்கள்லாம்.
அதாவது இந்த பள்ளியில் அதுக்கப்புறமேட்டுக்கு மற்ற சில இடங்கள்லாம் வந்து அலங்கார தாவரங்கள்லாம் வந்து வளர்க்கப்படுது. அதாவது இந்த அலங்கார தாவரங்கள்லாம் வந்து பல காரணங்களுக்காக வளர்க்கப்படுறாங்க. அதாவது அலங்கார மலர்கள் வந்து அதிகமாக வந்து எங்கே வளர்க்கப்படுது அப்படின்னா, இந்த பள்ளிகள், அதுக்கப்புறம் மருத்துவமனை அங்கெல்லாம் வந்து வளர்க்கப்படுறாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா, பள்ளி வாசலில் வந்து அலங்கார தாவரங்கள் வந்து வளர்க்கப்படுறதுக்கு அரிதானது அப்படின்னாலும் பொதுவாக இந்த அலங்கார நோக்கங்களுக்காக இதை வந்து நட்டு வைப்பாங்க. என்ன அப்படின்னா, அந்த பள்ளி சுற்றுப்புறத்தை வந்து அழகுபடுத்தும். மற்ற சில பொது இடங்களை மாதிரியே பள்ளி வாசலும் வந்து சுற்றுப்புறத்தை அழகுபடுத்துவதற்கான அலங்கார செடியை வந்து வளர்ப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து புத்துணர்ச்சி. எவ்வளோ கஷ்டத்துலேருந்து வெளியிலேருந்து ஸ்டூடெண்ட் வந்து படிப்பாங்க. அவங்கள வந்து வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து திட்டியிருப்பாங்க, அடிச்சிருப்பாங்க. மற்றபடி நிறைய கவலைகள் வந்து அவங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த செடிகளை பார்க்கும் பொழுது நம்மளுக்கே ஒரு மகிழ்ச்சி வந்து தூண்டும் பொழுது, அந்த சின்ன சின்ன மாணவர்களுக்கு எதுவும் தெரியாது, அவங்களுக்கு வந்து மிகவும் அருமையாக வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, நாங்கள் ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வரும்பொழுது இந்த இயற்கை காய்கறிலாம் வந்து விற்றுட்ருந்தாங்க. அங்கே போயிட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு கிளம்புனோம். நாங்கள் என்ன வந்து வாங்கினோம் அப்படின்னா, இந்த பாவக்காய், அதுக்கப்புறம் பீக்கங்காய், இது எல்லாமே இதய ஆரோக்கியத்துக்கு வந்து நல்லது. அதுக்கப்புறம் இது எல்லாமே வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இந்த பழங்கள், அதாவது இந்த பப்பாளி பழம்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். அதாவது இங்கே நேச்சுரலாக, அதாவது வெளியில் அவங்க அங்கேயே வந்து பயிரிட்டு காய் விளைஞ்சதுக்கப்புறம் அப்படியே அங்கேயே வந்து விற்றுட்ருக்காங்க. அதனால் பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்தது. நாங்கள் கிளம்பும்போது மழை வர மாதிரி இருந்தது, மழை இருட்டிட்டு வர மாதிரி இருந்தது.
அதனால.
சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. டாடா பாய்.